வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாடாளுமன்றத்துக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூன் 4ஆம் தேதி அடுத்த பிரதமர் யாருன்னு ஓரளவு தெரிஞ்சிடும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்றோடு முடிவடைகிறது. ஜூன் 4ஆம் தேதி அன்று தேர்தல் முடிவுகள் வெளியாகிறது. தேர்தல் முடிவுகள் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும்னு இப்போவே பேச தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் மோடி அவர்கள்தான் தனி பெரும்பான்மையுடன் பிரதமராக போகிறார்னு சொல்கிறாங்க. இந்திய கூட்டணியிலிருந்து தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள்னு சொல்கிறாங்க. தனி பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காதுன்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்திய கூட்டணி ஆலோசனை கூட்டத்திற்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் போவதாக இருந்தார். கடைசி நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் போகாமல் TR Balu அவர்களை ஆலோசனை கூட்டத்திற்கு அனுப்பி வைத்து இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு திரு மோடி அவர்கள் வந்திருக்கிறார். மோடி அவர்களை காங்கிரஸ் எதிர்ப்பது போல திமுகவை சேர்ந்தவர்கள் யாரும் பெருசாக எதிர்ப்பு தெரிவிக்கல. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ரகசிய தகவல் வந்திருக்குமோ, திரு மோடி அவர்கள் தான் ஜெயிப்பாருன்னு. தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றால் யாருடைய தயவும் தேவையில்லை. பெரும்பான்மை இல்லை என்றால் மற்ற கட்சிகளோட தயவு தேவைப்படும். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுப்பார். அதனால்தான் இந்திய கூட்டணி ஆலோசனை கூட்டத்திற்கு அவர் போகவில்லை. அதே மாதிரி மோடி அவர்கள் வந்தபோது எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னு சொல்கிறாங்க. திமுக பிஜேபியை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. மதவாத கட்சி, ஒன்றிய அரசு இப்படியெல்லாம் விமர்சனம் செய்துவிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் எப்படி மோடிக்கு ஆதரவு கொடுப்பார்னு மக்கள் நினைப்பார்கள். ஏற்கனவே திரு வாஜ்பாய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆதரவை திரும்ப பெற்ற பொழுது திரு கலைஞர் அவர்கள் வாஜ்பாய் அரசுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களுடைய மந்திரி சபையில் திமுகவை சேர்ந்தவர்கள் 5 வருடம் பதவியில் இருந்தார்கள். பிஜேபியை கலைஞரும் மதவாத கட்சின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் ஆதரவு கொடுத்தார். அதே மாதிரி இப்பவும் ஆதரவு கொடுக்கலாம். ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமர் ஆவார்கள்னு வெற்றி பெற்ற பிறகுதான் முடிவு செய்வார்கள். அந்த கூட்டணியில் இருக்கிற மம்தா அவர்கள், கெஜ்ரிவால் அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமே பிரதமராக வேண்டும்னு ஆசை இருக்குது. அதனால் அந்த கூட்டணியில் இருப்பவர்களுக்கே யார் பிரதமர்னு தெரியாத போது மக்களுக்கு எப்படி தெரியும்? யார் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்காம நம்ம நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்தால் நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.